தமிழ்நாட்டில் முதலீடு செய்து வரும் நிறுவனங்களுக்கு முக்கிய ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்நிலையில் செங்கல்பட்டு பையனூரில் கோத்ரேஜ் ஆலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவருக்கு அங்கு இயந்திரனுடைய செயல்பாடுகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டு வருகின்றது. நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செங்கல்பட்டில் கோத்ரேஜ் ஆலையை திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செங்கல்பட்டில் கடந்த குறிப்பாக அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு ஆய்வு மேற்கொள்வதற்காக சென்றிருக்கிறார். பல்வேறு திட்டங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆய்வின் மூலமாக திறந்து வைக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவதாக குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் கேட்லாக் கன்யூ நிறுவனத்தின் ஆலையை தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டு வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இது புதிய உற்பத்தி ஆலையின் மூலமாக ஐம்பது சதவீத அளவிற்கு பெண்களுக்கு என்பது வேலை வாய்ப்பு என்பது வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிறுவனத்தின் மூலமாக பல்வேறு இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் இது மாறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இந்த தொழில் உற்பத்தி ஆலையின் வேலை வாய்ப்பு மூலமாக பல்வேறு பயனடைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு ஐம்பது சதவீத அளவிற்கு வேலை வாய்ப்பு என்பது அளிக்கும் வகையில் ஐநூத்தி பதினைந்து கோடி மதிப்பீட்டில் ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையிலான திட்டங்கள் என்பது இதன் மூலமாக கொண்டு வரப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து சாலை மார்க்கமாக செங்கல்பட்டு சென்ற முதலமைச்சருக்கு பல்வேறு இடங்களில் வரவேற்பு நிகழ்ச்சிகளும் கூட நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது அந்த ஆலையை திறந்து வைத்து வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசு மற்றும் கட்சியின் சார்பாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க இருக்கிறார். குறிப்பாக இன்று காலை புறப்பட்ட முதலமைச்சர் ஓஎம்ஆர் சாலையில் இருக்கக்கூடிய பையனூர் சிப்காட்டில் அமையப்பட இருக்கக்கூடிய கேத்ராஜ் தொழில் சாலையை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாமல்லபுரத்தில் நடைபெறக்கூடிய செங்கல்பட்டு திமுக மாவட்ட நிர்வாகிகள் ஆய்வு ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை திமுக முன்னெடுத்து பல்வேறு மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்தித்து முதலமைச்சர் பேசி வருகிறார். இந்த நிலையில்தான் இன்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் ஆய்வு கூட்டத்திலும் முதலமைச்சர் பங்கேற்க இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மாமல்லபுரத்தில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தங்க இருக்கிறார். நாளை காலை மாமல்லபுரத்திலிருந்து புறப்பட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் காவல் கண்காணிப்பாளர் அலுவலக மையத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஐம்பதாயிரம் நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் இடையில் முதலமைச்சரை வரவேற்பதற்காக ஓ எம் ஆர் சாலை, மாமல்லபுரம், அதே போல செங்கல்பட்டு ஆகிய மாவ பகுதிகளை பொறுத்தவரையிலும் ரோட் ஷோ நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள இருக்கிறார். அங்கு வரக்கூடிய மக்களின் வரவேற்பையும் பெற்று அதே போல அவர்களின் கோரிக்கையும் ஏற்று பல்வேறு திட்டங்களையும் நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவதாக செங்கல்பட்டு மாவட்டம் பையனூர் சிப்காட்டில் அமைய இருக்கக்கூடிய கோத்ரேஜ் தொழிற்சாலையை திறந்து வைக்க இருக்கிறார். இந்த தொழிற்சாலையை பொறுத்தவரையிலும் ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் இந்த தொழிற்சாலை என்பது அமையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பது சதவீத பெண்களுக்கு இதன் மூலமாக வேலை வாய்ப்பு அளிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆகஸ்ட் மாதம் ஒப்பந்தம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் இன்று இந்த உற்பத்தியை தொடங்கி வைக்க இருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதே போல மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த உற்பத்தி ஆலையின் மூலமாக ஐயா ஐநூத்தி பதினைந்து கோடி மதிப்பீட்டில் ஆயிரம் பேருக்கும் மேலாக வேலை வாய்ப்பு முதற்கட்டமாக வழங்கப்பட இருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த உற்பத்தி ஆலையில் வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.